வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாய்மூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமார யந்திரத்து வரிசைப்படி பாடல் அறுநூத்தி தொண்ணூறு அறமில்லா அதி பாதக என துவங்கும் திருமயிலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் திருமயிலை அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். முருகாச்சரணம். தனன தானன தானன தந்த தனதான தனன தானன தானன தந்த தனதான திரள் குலாவிய சேவடி வந்தித்து அருள் கூட தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே. விரல் நிசாசர சேனைகள் அஞ்ச பொறும் வேலா விமல மாது அபிராமி தரும் செய் புதல்வோனே. மறவர் வாழ்நுதல் வேடை கொழும் பொன் புயவீர மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே. மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே. திரள் குலாவிய சேவடி வந்தித்து அருள் கூட தினமுமே மிக வாழ்வு ஊறும் இன்பை தருவாயே. அறமிலா அதிபாதக வஞ்சத் தொழிலாலே அடியனேன் மெலிவு ஆகி மனம் சற்று இளையாதே. திரக்குலாவிய சேவடி வந்தித்து அருள் கூட தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே. முருகா விரல் நிசாசர சேனைகள் அஞ்ச பொறும் வேலா விமல மாது அபிராமி தரும் செய் புதல்வோனே. மறவர் வாழ்நுதல் பேடை கொழும் பொன் புயவீரா மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே. திரள் குலாவிய சேவடி வந்து தருள் கூட தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே. மறவர் வாழ்நுதல் வேடை கொழும் பொன் புயவீர மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே. தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே.
மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே, திரள் குலாவிய சேவடி வந்து தருள்கூட தினமுமே மிக வாழ்வூறும் இன்பைத் தருவாயே முருகா. விரல் நிசாசரர் சேனைகள் அஞ்ச பொறும்பேலன் விமல மாது அபிராமி தரும் செய்புதல்வோன் மறவர் வாழ்நுதல் வேடைகொழும் பொன் புயவீரன் மயிலை மாநகர் மேவிய கந்தப் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகர அரோகர அரோகர.